ஒரு மலையாள படத்துக்காக இங்கே வந்து உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், என்னோட கெரியர் ஃபுல்லாக நீங்கள் எல்லாருமே கூட இருந்திருக்கீங்க. என்னோட முதல் படம் ஆரம்பித்து அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் என் லைஃப்பில் நடந்துச்சு. I don't want get into all that, but through அவுட்டாக அந்த ப்ராசஸ், அந்த ஜேர்னியில் நீங்கள் எல்லாருமே கூட இருந்திருக்கீங்க. இன்றைக்கி வந்து வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிறைய பர்ஸ்பெக்டிவ்ல நிர்ணயிக்க நிர்ணயிக்கப்படுது. அது வந்து ஒரு ஃபேன் பேஸாக இருக்கலாம், இல்லை இந்த நம்பர் கேமாக இருக்கலாம், பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ஸாக இருக்கலாம். ஆனால் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே எதுவுமே இல்லாமல் ஒரு ஒரு நடிகரோ ஒரு டெக்னீஷியனோ அவங்க வந்து அவங்க எந்த அளவுக்கு எஃபர்ட்ஸ் உள்ளே போடுறாங்க, எந்த அளவுக்கு அவங்களோட திறமையை காமிக்கிறாங்க, அதுக்காக மட்டும் வந்து என்றைக்குமே ஒரு ப்ரெஸ்ஸாக ஒரு மீடியாவாக நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக நான் மட்டும் இல்லை எல்லாருமே இருந்திருக்கீங்க. ஸோ அதுக்கு முதல்ல ஒரு பெரிய நன்றி சொல்கிறேன். Because S, நான் லான்ச் ஆனது சாந்தனு பாக்யராஜா, மக்கள் என்னை பார்த்தது சாந்தனு பாக்யராஜா. அதுக்கப்புறம் போன என்னோட ஜேர்னி, நடந்துட்டு இருக்கிற என்னோட ஜேர்னியில் வந்து பத்திரிகை நண்பர்களாக நீங்கள் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே என்னை வந்து வெறும் சாந்தனுவாக மட்டுமே பார்க்க ஆரம்பிச்சிங்க. நான் போட்டுட்டு இருந்த எஃபர்ட்ஸ், நான் பேக் டு பேக் என்ன ஒரு விஷயம் பண்ணாலும் அது அது வெற்றியாக இருந்தாலும் இல்லை இல்லைனாலும் என்னை வந்து ஒரு ஒரு நடிகராக, ஒரு எஃபர்ட் போடுற ஒரு ஒரு ஆர்டிஸ்டாக என்னை வந்து பெரிய லெவலில் என்றைக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருந்திருக்கீங்க. அந்த சப்போர்ட் வந்து இன்னைக்கு எங்கே கொண்டு போய் நிறுத்தியிருக்கேன்னா, என்னை ஒரு மலையாளம் படத்தில் ஆஃப்டர் ஃபிஃப்டீன் இயர்ஸ் கொண்டு வந்து என்னை நிறுத்தியிருக்கு. ஸோ அந்த சப்போர்ட்டுக்கு முதல்ல நான் உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய thanks சொல்லணும். Because நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன், நிறைய விஷயங்கள் நான் பண்ணியிருக்கேன், சாங்ஸாக இருக்கட்டும் படங்களாக இருக்கட்டும். பட் அதில் அந்த படங்கள் உங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு அது பெருசாக ரீச் ஆச்சோ இல்லையோ, தனிப்பட்ட நபராக என்ன வந்து என்னோட ப்ளஸஸ் அண்ட் மைனஸஸ் வந்து அவுட் ஆஃப் கன்சர்ன் மைனஸஸ் சொல்லுவீங்க, அவுட் ஆஃப் கன்சர்ன் என்னோட ப்ளஸ் எல்லாத்தையும் எடுத்து சொல்லுவீங்க. அந்த விதத்தில் வந்து எனக்கு அந்த சப்போர்ட் அது இருந்ததுனால தான் எனக்கு வந்து என்னோட லைஃப்பில் வந்து எனக்கு வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பாவக்கதைகள் தங்கம் எனக்கு கிடச்சிது. அதுக்கு நீங்கள்லாம் கொடுத்த பாராட்டை நான் இன்னைக்கு வரைக்கும் மறக்கவே மாட்டேன். அது முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு என்னோட ஃபர்ஸ்ட் தியேட்ரிக்கல் சக்ஸஸ் ப்ளூ ஸ்டாரை நான் நம்புகிறேன். அதுவும் நீங்கள் எல்லாருமே கொடுத்த சப்போர்ட், அந்த படத்தில் நான் ப்ளே பண்ணுற அந்த கதாபாத்திரம் ராஜேஷ், அதுக்கு நீங்களாம் அவ்வளோ சப்போர்ட் பண்ணி அவ்வளோ பாசிட்டிவாக என்னை வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் இது எல்லாமே தான் காரணம். இது எதுக்கு இப்போ இந்த ரெண்டு படங்கள் நான் எடுத்து சொல்கிறேன்னா, ரொம்ப நாளாக நான் வந்து நான் ஏஞ்சல் ஜான் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு மூணு ஆஃபர்ஸ் வந்துச்சு எனக்கு மலையாளத்தில். பட் நான் பண்ணணும்னு எதிர்பார்க்குற மாதிரி கேரக்டர்ஸ் எனக்கு கிடைக்கல. ஸோ நான் பண்ணாமல் விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் அஃப்கோர்ஸ் நம்ம மூஞ்சி காமிக்காமல் இருந்தோம்னா எல்லாரும் நம்மளை மறந்துடுவாங்களே. அந்த மாதிரி மலையாள சினிமாவுக்கு எனக்கு ஒரு என்ன சொல்கிறது, இப்போ கபடி லாங்குவேஜ் சொன்னால் ஒரு லாங் ஹாஃப் டைம் மாதிரி ஒரு பெரிய பிரேக் ஆயிடுச்சு.
இவ்வளோ வருஷம் பிரேக் அப்புறம் வந்து ரீசெண்டாக ஒரு வெப் சீரிஸில் வேலை பார்த்துட்டு இருக்கிறப்போ அங்கே தேவா அப்படிங்கிற ஒரு நண்பர் அந்த வெப் சீரிஸில் வேலை பார்த்துட்டு அவர் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார், சார் நீங்கள் மலையாள படம் நீங்கள் ஏன் நடிக்கக்கூடாது அப்படின்னு. நான் சொன்னேன், அஹ், கண்டிப்பாங்க, சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக நான் நடிப்பேன், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மலையாள சினிமா நடிக்கிறது அப்படின்னு. அப்போ அவர் வந்து சொன்னார், ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன்னு. அந்த தேவா வந்து டைரக்டர் உன்னியோட ஃப்ரெண்டு. ஸோ இந்த படத்துலையும் செல்வராகவன் சார் கூட அவர் நடிச்சிருக்காரு அந்த தேவாங்கிறவர். அவர் உன்னிக்கிட்ட வந்து இவங்க இந்த கேரக்டருக்கு யார் என்னன்னு சொல்லி தேடிட்டு இருக்கிறப்போ உன்னிக்கிட்ட என்னை பற்றி இதை பேசியிருக்காரு. அப்போ உன்னி சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஆமாங்க, சாந்தனோட பெர்ஃபார்மன்ஸ் நான் வந்து அந்த தங்கம்லையும் ப்ளூ ஸ்டார்லையும் பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அவர் ரொம்ப பர்ஃபெக்டாக ஆக்டாக இருப்பார், நான் ப்ரொடக்ஷன் கிட்ட பேசுறேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவர் ப்ரொடியூசர்ஸ் கிட்ட பேசினாரு. அப்படி.
படம் பார்த்துட்டு லைக் பண்ணாங்க நிறைய பேர் இங்கே. அண்ட் பேக் டு பேக் நான் பல்ட்டிக்கு இங்கே வந்துட்டு ப்ரொமோட் பண்ணதுக்காக ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. அஸ் அன் ஆக்டர் இது ஒரு பிளெஸிங்காக நான் நினைக்கிறேன். ஆம், இப்போ பல்ட்டி என்னன்னா ஒரு மலையாள மூவி இருந்தாலும் சரி, ஆஹ் இது நம்ம இந்த ஸ்டோரியை இந்த படத்தை நம்ம தமிழில் கொண்டு வரோம் அப்படிங்கிறதே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா தமிழ் ஆடியன்ஸ் இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், எனக்கு எப்போவுமே it feels like home. So இந்த படம் நான் மலையாளத்தில் முதல் படம். அண்ட் இது தமிழில் என்னோட ஃபேமிலி, தமிழ் ஃபேமிலியும் இது பார்ப்பாங்க அப்படின்னு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. I really hope Tamil movies எப்படி எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க, இந்த மூவிக்கும் பல்ட்டிக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஃபர்ஸ்ட்லி இந்த டீமுக்கு தான் நான் பெரிய நன்றி சொல்லணும். ஃபர்ஸ்ட்லி our producers Santhosh Santhosh sir, thank you so much. ஏன்னா இவ்வளோ சப்போர்ட்டிவாக, எல்லாரும் சொன்ன மாதிரி தான், பட் இவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. எங்களுக்கு அந்த ப்ரொடியூசராக ஒரு ஸ்ட்ரிக்டாக இருக்கிற அந்த அதுவே வரல. ஏன்னா ஒரு மென்டராக எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க மொத்தம் படத்துலையுமே. இவ்வளோ ஹெக்டிக்கான ஸ்கெடியூல் இருந்தாலும் சரி, he was so cooperative and.
ரொம்ப சந்தோஷம். ஸோ நம்ம என்ன எப்படி பண்ணாலும் தமிழை கொண்டு போய் சேர்க்க ப்ளஸ் நீங்கள் தான் இன்னைக்கு பெரிய இதாக. ஸோ கண்டிப்பாக பல்ட்டியும் நீங்கள் நல்லபடியாக கொண்டு சேர்த்து நம்புகிறேன். என்னையும் ஸோ தான் அப்பா தமிழ், நான் எப்படி இருந்தாலும் தமிழ் அந்த படம். நான் என் ப்ரொடியூசர் என்ன சொல்றேன்னா, பல்ட்டி இந்திய முதல் லாங்குவேஜ் வெளில கொண்டு வருதுன்னு சொல்லுவேன். ஏன்னா இப்போ ஒரு படத்துல எப்படி பல்ட்டியில் வந்து நாங்கள் முதல் முறையாக sixty percentage language, forty percent Tamil language வரும் ஒரிஜினல் மலையாளத்தில், தென் தமிழ் தமிழ். ஸோ பல்ட்டி படத்தை பற்றினா எனக்கு பிடிக்கும், அஹ் ரொம்ப ரொம்ப ஆக்ஷன் ஃபிலிம் ஆக்ஷன் ஃபிலிம் அதுவும் ஸ்போர்ட்டிவ் பண்ணோம். ஸோ கபடி நாங்கள் வாங்க இந்த ஊர்லாம் அந்த ஏரியா கரெக்டாக பார்டர்ல வர்ற ஏரியா. அந்த பார்டர் என்னன்னா, அங்க ரெண்டு தமிழ் மக்களும் மலையாள மக்களும் ரெண்டு பேரும். ஸோ அந்த ஊர்ல இந்த கதையை சொல்லலாம். So, ஏதாவது எழுதுறோம், அது அதே விஷயம் கரெக்டான மீட் பண்றது, நம்மளை நம்பி அவங்க கூட நிற்கிறோம் தான். இப்போ பல்ட்டியை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே பிக் பண்ணியிருக்கோம், புதுசாக இருப்பாங்க ஃபிலிம்ஸ்க்கு. ப்ரீ ஃபர்ஸ்ட் படம் படம் பண்ணுறாங்க. தென் சாந்தனு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் சாந்தனு ப்ரோ. ஸோ நான் கதை எழுதி கதை சொன்னதுக்கப்புறம் என்னுடைய ப்ரொடியூசர் சந்தோஷ் சார், பினு சேட்டா, எனக்கு வந்து தெரியல அடுத்தடுத்து படம் பண்ணும்போது இந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ் கிடைப்பாங்களான்னு. ஏன்னா என்ன வேணா கேட்கலாம், அது வந்து ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக நான் பார்க்குறேன். என் எல்லாமே கேட்டிருக்கேன், எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க.